Hello friends, welcome to Nalvaalvu YouTube channel. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா சமையல் குறிப்புகள். முதல் டிப்ஸ், கருவாட்டில் நிறைய உப்பாக இருக்கிறதுனால சுகர் பேஷண்ட் வயதானவங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதை எப்படி சரி செய்யலாம்னு பார்ப்போம். கருவாட்டில் கொஞ்சம் சூடான தண்ணீரை ஊற்றி ஒரு 5 நிமிடம் கழித்து கழுவி குழம்பு வைத்தாலே கருவாட்டில் இருக்கிற உப்பு குறைந்துவிடும். அடுத்த டிப்ஸ், நம்ம ஆம்லேட் போடும்போது திடீர்னு முட்டை சிந்திரும், இல்லாட்டி கை தவறி கீழே விழுந்து உடைந்திடும். அதை ஸ்மெல்லே இல்லாமல் எப்படி நீட்டாக க்ளீன் பண்ணலாம்னு பார்ப்போம். சிந்தின முட்டைக்கு மேலே கொஞ்சம் பொடி உப்பை போட்டு துடைத்து எடுத்தாலே போதும். அந்த இடம் நீட்டாக எந்த ஒரு ஸ்மெல்லுமே இல்லாமல் மாறிவிடும். அடுத்த டிப்ஸ், மல்லியை வறுக்கும் போது அதுக்கு கூடால கொஞ்சம் கறிவேப்பிலையை போட்டு வறுத்து மல்லியை பொடி செய்தால் எந்த குழம்பாக இருந்தாலும் மணமும் சுவையும் சூப்பராக இருக்கும். அடுத்த டிப்ஸ், தேங்காயை துருவாமல் நிறைய பேர் கட் பண்ணி எடுப்பாங்க. அப்படி கட் பண்ணி எடுக்க சிரமமாக இருந்தால் தேங்காய் தொட்டியை அடுப்பில் வைத்து லேசாக வாட்டி எடுத்தால் தேங்காய் எளிதாக எடுக்க வரும்.